ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் அற்புதம் வாய்ந்த மார்கழி மாதத்தின் மூன்றாவது நாள். நாளைய தினம் சங்கடஹர சதுர்த்தியும் வருது. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சங்கடங்களும் விலகி செல்ல நம்ம நாளைய தினம் விநாயகர் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. விநாயகரை வழிபடணும் அப்படின்னா இப்படி தான் வழிபடணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. நம்ம நம்ம சௌகரியத்துக்கு நம்ம வந்து விநாயகரை நம்ம வழிபாடு செய்யலாம். மனசார ஒரு முறை விநாயகர் பெருமானை மனசில் நினச்சி விநாயகா என் கஷ்டத்தையெல்லாம் தீர்த்து வை அப்படின்னு சொன்னாலே பிள்ளையார் நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாங்க. இருந்தாலும் சில பரிகார முறைகளை பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. அதிலிருந்து ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டு பக்கத்தில் அரச மரத்தடி பிள்ளையார் இருந்தாக்கா அவங்களுக்கு ரெண்டு வெற்றிலை, ரெண்டு பாக்கு, ரெண்டு வாழைப்பழம், ஒரு செம்பருத்தி பூ வாங்கிட்டு போங்க. செம்பருத்தி பூவை விநாயகருக்கு வைங்க. நம்ம கொண்டுட்டு போன அந்த தாம்பூலத்தை அவங்க பா அவங்களோட பாதத்தில், விநாயகரோட பாதத்தில் வைங்க. ஒரு விளக்கேற்றுங்க. விநாயகரை ஏ இருபத்தி ஏழு முறை வலம் வரணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கோரிக்கை என்னவோ அது மனசில் நினச்சிக்கோங்க. அந்த கோரிக்கையை விநாயகர்கிட்ட சொல்லுங்கள். திருமணமாகணுமா, நல்ல வேலை கிடைக்க, கடன் குறைய, வருமானம் பெருக, குழந்தை பாக்கியம் கிடைக்க, கணவன் மனைவி ஒற்றுமை, பிள்ளைகளோட ஆரோக்கியம், இப்படி என்ன வரம் வச்சாலும் சரிங்க, ஏதாவது ஒரு வேண்டுதல் பிள்ளையார்ட்ட வைங்க. பிள்ளையாரை ஒரு முறை வலம் வந்து பிள்ளையார் முன்னாடி நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது முறை வலம் வந்து விநாயகர் முன்னாடி நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. இப்படி இருபத்தி ஏழு முறையும் நீங்கள் ஒவ்வொரு முறை சுற்றி வந்து நமஸ்காரம் பண்ணணும். இருபத்தி ஏழு சுற்று, இருபத்தி ஏழு முறை, இருபத்தி ஏழு நமஸ்காரம். உங்களுடைய பிரார்த்தனையை விநாயகர்கிட்ட சொல்லணும். இருபத்தி ஏழு முறைக்கும் மேலே எத்தனை முறை வேணாலும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணலாம், தவறில்லை. ஆனால் இருபத்தி ஏழு முறை கட்டாயம் பண்ணணும். இது போல் நாளைய தினம் விநாயகரை சூரிய உதயத்திற்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளே கட்டாயம் நல்ல செய்தி வரும். நம்ம விநாயகர்கிட்ட என்ன வேண்டுதல் பலிக்கணும்னு வச்சோமோ அந்த பிரார்த்தனை கண்டிப்பாக இந்த மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளே பலிக்கும். நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நாளைய தினம் சூரிய உதயத்திற்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யும் பொழுது தான் முழு பலனை நம்ம அடையலாம். அதனால் நாளைய தினம் மறக்காமல் விநாயகருக்கு சூரிய உதயத்திற்கு முன்னாடியே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த ஒரு வழிபாடை செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வேண்டுதல் பலிக்கும். எத்தனை வேண்டுதல் இருந்தாலும் சரிங்க, ஒரு வேண்டுதலை க வைங்க, கட்டாயம் பலிக்கும். நம்ம அயராது பாடுபடுறோம், உழைக்கிறோம், அந்த பணம் வந்து நமக்கு நல்ல முறையில் வீண் விரயமாகாமல் நம்ம கைக்கு வரத்துக்காக இது போன்ற ஆன்மீக சார்ந்த பரிகாரங்கள், வழிபாடுகள் கட்டாயம் செய்யணும். எந்த ஒரு பரிகாரம் வழிபாடு செய்தாலும் சரி, நம்ம குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு அவங்களோட அருளோடு நம்ம செய்யும் பொழுது நம்ம செய்யக்கூடிய அனைத்து வேண்டுதல்களும் உடனுக்குடன் பலிக்கும்.
கட்டாயம் நாளை தினம் மறக்காமல் இந்த ஒரு வழிபாடை செய்யுங்க. இது எதுவும் செய்ய முடியலைனாலும் விநாயகா அப்படின்னு அவரோட பாதத்தில் சரணடைங்க. நீங்கள் நினைக்கிறது அனைத்தும் நல்லதே நல்லதாகவே நடக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.